வணக்கம். பேச்சுவாக்குல யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். வரவேற்கிறோம்னா நீங்க எத்தனை பேரு அப்படின்னு கேக்குறீங்களா? நாங்க மொத்தம் 2 பேரு. உமாவாகிய நான், என் கூட என் தம்பி கணேஷ்குமார். நாங்க 2 பேரு தான் இந்த சேனலை ஸ்டார்ட் பண்ணிருக்கோம். நம்ம குடும்ப உறுப்பினர்களாகட்டும் அல்லது உறவினர்களாகட்டும் நண்பர்களாகட்டும், இவங்க கிட்ட நமக்கு பேசுறதுக்கு எந்த தயக்கமுமே இருக்காது. ரொம்ப கேஷுவலா அந்த உரையாடலை தொடங்கி அப்படியே டாபிக் எங்கெங்கேயோ போகும் இல்லையா? ஆனா பேச்சு ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும். இந்த பேச்சுவாக்குல யூடியூப் சேனல் கூட அந்த மாதிரி தான் இருக்க போகுது. உள்ளூர் முதல் உலக நடப்புகள் வரை, சிறுகதை முதல் சினிமா வரை, பார்த்த, கேட்ட, படித்த, ரசித்த விஷயங்கள். அது மட்டும் இல்லாம மொழி, இலக்கியம், வரலாறு தொடர்பான சுவாரஸ்யமான விஷயங்கள், வாழ்க்கையில கடந்து வந்த மகிழ்ச்சியான நெகிழ்ச்சியான தருணங்கள், கிடைச்ச அனுபவ பாடங்கள்னு எல்லா விஷயங்களும் இந்த சேனல்ல இடம்பெறும். இன்னும் காலத்துக்கு ஏத்த மாதிரி அப்பப்போ விழிப்புணர்வு சார்ந்த சில விஷயங்களும் கூட இடம்பெற போகுது இந்த சேனல்ல. இப்போ சமீபத்துல தான் தீபாவளி பண்டிகை முடிஞ்சது இல்லையா? அதனால அது தொடர்பான சில மலரும் நினைவுகளை பகிர்ந்து இந்த பதிவை தொடங்குறது ரொம்ப பொருத்தமா இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம தீபாவளி கொண்டாட்டங்கள்ல தான் எவ்வளோ மாற்றங்கள் இல்ல, காலத்துக்கு ஏத்த மாதிரி நிறைய விஷயங்கள் மாறி இருக்கு. கொண்டாட்டம் அப்படிங்கிறது மாறல, ஆனா கொண்டாடுகிற விதம் நிச்சயமா மாறி இருக்கு. ஒரு காலகட்டத்துல மொத்தமா ஒரு 7-8 மீட்டர் துணி எடுத்து வீட்டுல 2-3 பிள்ளைங்க இருந்தாங்கன்னா ஒரே மாதிரி ட்ரெஸ் தைச்சு கொடுத்துருவாங்க. அந்த உடுப்பு போட்டுட்டு இருக்கவங்க எல்லாம் ஒரே குடும்பத்தை சேர்ந்த பிள்ளைங்க அப்படிங்கறத வந்து தெரிஞ்சுக்குவாங்க. ஃபேமிலி ட்ரெஸ்ஸா போயிடும். வெடி கூட இன்னைக்கு மாதிரி இவ்வளோ எல்லாம் இல்ல, ரொம்ப லிமிட்டடான வெடி, அதுக்கு பெரிய பட்ஜெட்லாம் கிடையாது, அளவாதான் வாங்கி தருவாங்க. இந்த கம்பி மத்தாப்பு, சாட்டை, பாம்பு மாத்திரை, கலர் தீப்பெட்டி இதெல்லாம் பெண் குழந்தைகள் வெடிச்சா, ஆண்களுக்கு அப்பெல்லாம் ஓலை பட்டாசுன்னு ஒண்ணு வந்தது சிறுவர்களுக்கு. அந்த ஓலை பட்டாசு, சீனி வெடி, அப்புறம் லக்ஷ்மி வெடி, யானை வெடி, வெங்காய வெடின்னு ஒண்ணு காலப்போக்குல அதை பேன் பண்ணிட்டாங்க. அன்னைக்கெல்லாம் பெரிய வெடின்னா அந்த அணுகுண்டு, அப்புறம் ராக்கெட், அதுதான் பெரிய விஷயம். அப்புறம் எவர் கிரீன் வந்து புஸ்வானமும் சங்கு சக்கரமும். ஆனா இன்னைக்கு எத்தனை விதமான வெடிகள், எத்தனை ஆயிரக்கணக்கில் இன்னைக்கு வாங்கி குவிக்கிறோம்ல, எல்லாமே கொஞ்சம் மாறிதான் போயிடுச்சு. கிராமங்கள்ல எல்லாம் வருஷத்துக்கு ஒரு நாள் தான் அந்த பலகாரம் அப்படின்னு பண்டிகை நாட்கள்ல மட்டும்தான் இட்லி தோசை சாப்பிடுற வழக்கம் இருந்தது. அப்புறம் அன்னைக்குன்னு பார்த்து ஒரு நல்லது பொல்லது ஆக்கி போடணும்ல அப்படின்னு அவங்கவுங்க சக்திக்கு ஏத்த மாதிரி அது சிக்கனோ மட்டனோ எடுத்து சமைக்கிறது. இது எல்லாம் ஒரு வித சந்தோஷம்னா, சின்ன பசங்களுக்கு கூடுதல் சந்தோஷம் என்னன்னா புது உடுப்பு போட்டுக்கிட்டு வீட்டுல இருக்கிற பெரியவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கி தீபாவளி காசுன்னு ஒண்ணு வாங்குவாங்க. அது கொடுக்கிற சந்தோஷம் அலாதியானது இல்லையா? நமக்கே நமக்குன்னு பிரத்யேகமா அவங்க கொடுக்கிற அந்த காசு சின்ன தொகையா இருந்தாலும் பெரிய சந்தோஷத்தை கொடுத்துச்சு. காலப்போக்குல அந்த அமௌண்ட் வந்து மாறிக்கிட்டே இருந்தாலும் கூட இன்னமும் அந்த தீபாவளி காசு நமக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்க தான் செய்யுது.
இன்னைக்கு நாம வளர்ந்து பெரியவங்களாகி சம்பாதிச்சு நம்மளோட சின்னவங்களுக்கு DeepavaliKaasu கொடுக்கற அளவுக்கு வளர்ந்துட்டாலும் கூட நாம வாங்கின DeepavaliKaasu பசுமையா மனசுக்குள்ள அப்படியே இருக்கும்ல. ஒருத்தர் முதல் முதல்ல எவ்வளவு DeepavaliKaasu வாங்கினாங்க அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிட்டோம்னா அவங்க வயசை ஓரளவுக்கு யூகிச்சு சொல்லிடலாம் இல்லையா? சரி, நீங்க முதல் முதல்ல வாங்கின DeepavaliKaasu என்ன? இந்த வருஷம் நீங்க யாருக்கு எவ்வளவு DeepavaliKaasu கொடுத்தீங்க அப்படிங்கறத கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. இப்படியான சின்ன சின்ன மலரும் நினைவுகள் தானே வாழ்க்கைய இன்னும் சுவாரஸ்யமா நகர்த்திட்டு போக உதவுது. அதை நினைச்சு பாக்குறதே ஒரு அலாதி சுகம்தான். பேச்சுவாக்குல யூடியூப் சேனலுக்கு தொடர்ந்து உங்க சப்போர்ட் கொடுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. அடுத்த எபிசோட்ல ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி.